நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் நான் ஃபஸ்லுல்லா முபாரக். செய்திகளின் முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாளை பாராளுமன்றத்தில். இந்துக்கள் சிவபெருமானுக்காக அனுஷ்டிக்கும் மகா சிவராத்திரி விரதம் இன்றாகும். பாகிஸ்தான் வசமிருந்து விடுவிக்கப்பட்டுள்ள விங் கமாண்டர் அபிநந்தனுக்கு அஹிம்சா விருது. கொழும்பு இசிபத்தன கல்லூரிக்கு எதிரான வருடாந்த ஒரு நாள் போட்டியில் கொழும்பு தர்ஸ்டன் கல்லூரி அணி வெற்றி. முதலில் உள்நாட்டு செய்திகள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது.
நிதியமைச்சர் மங்கள சமரவீரவினால் நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. வரவு செலவு திட்ட விவாதம் குறித்த நிகழ்ச்சி நிரல் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவினால் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன் பிரகாரம் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நாளை மறுதினம் பன்னிரண்டு மணி முதல் நடைபெறவுள்ளது. நிலையியற்குழுவின் விவாதம் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளதுடன் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு அன்றைய தினமே இடம்பெறவுள்ளது.
நாளை சமர்ப்பிக்கப்பட உள்ள வரவு செலவு திட்டம் தொடர்பில் அரசியல் மேடையில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
වික්‍රමසිංහ මැතිතුමා ප්‍රකාශ කරනවා.
நாடு பாரிய கடன் சுமையில் உள்ளதாக ரணில் விக்ரமசிங்க கூறுகிறார். அதனால் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது கடினம் என அவர் கூறுகிறார். நாங்கள் தற்போது அபிவிருத்தியை ஆரம்பித்துள்ளோம். அதனால் பாடசாலை மாணவர்களுக்கு டெப் வழங்குவோம் எனவும் பிரதமர் குறிப்பிடுகிறார். அதிவேக வீதிகள் அமைப்போம் என்று கூறுகிறார். அத்துடன் தற்போது நாட்டின் கடன் சுமை இல்லை என அவர் கூறுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் மத்திய வங்கி தனது அறிக்கையில் நாட்டின் அபிவிருத்தி வேகம் மூன்று வீதமாக காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்திற்கு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் இது போலியான வரவு செலவு திட்டமாகும். அரசாங்கத்தின் இறுதி வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்கு எதிர்க்கட்சியின் வகையில் ஆயத்தமாக உள்ளோம்.
පරාජය කිරීමට විපක්ෂය ලෙස අපි සැදී පැහැදී සිටිනවා.
ගිය වර්ෂයේ
கடந்த வருடத்தில் தான் வரவு செலவு திட்டம் கொண்டு வர இருந்தது. நாளை மறுதினம் அதுதான் வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட உள்ளது. ஒரு மாதம் நாங்கள் விவாதிக்க உள்ளோம். ஒரு மாதம் நிறைவடைந்த பின்னர் ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஆகிவிடும். அதனைத் தொடர்ந்து சித்திரை புத்தாண்டு வந்துவிடும். சித்திரை புத்தாண்டை தொடர்ந்து விசாக் பண்டிகை வருகிறது. அது நிறைவடைந்ததுடன் தேர்தலுக்கு செல்ல உள்ளதாக கூறுவார்கள். அரசியல்வாதிகள் என்ற ரீதியில் நாங்கள் நேர்மையாக கடமையாற்ற வேண்டும்.
අපි ඔක්කොම අවංකව අපි වැඩ කරා.
இந்துக்கள் சிவபெருமானுக்காக அனுஷ்டிக்கும் மகா சிவராத்திரி விரதம் இன்றாகும். வருடாந்தம் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச சதுர்தசி திதியில் மகா சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படும். மகா சிவராத்திரி விரதம் தொடர்பில் Newsfirst கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
இந்த நாளின் சிறப்புகள் குறித்து கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்கினி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரளய காலத்தில் பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்ட நிலையில் இரவு பொழுதில் அம்பிகை உமாதேவி பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்த நாளாக சிவராத்திரியை இதிகாசங்கள் கூறுகின்றன.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
சிவராத்திரியன்று சிவ வழிபாட்டில் ஈடுபட்டால் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது ஐதீகம். சிவராத்திரி விரதம் அனுஷ்டிப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கி போகும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. சிவராத்திரி விரதத்தால் நமது புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெறலாம் என கருதப்படுகின்றது.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம்.
இவ்வாறு இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்தால் அவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பதுடன் அவர்களின் மூவேழு தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தியை அடையலாம் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. சிவராத்திரி விரதத்தை முன்னிட்டு இன்று ஆலயங்களில் நான்கு யாம பூசைகளும் விசேட வழிபாடுகளும் இடம்பெறுகின்றன.
நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். சிவபெருமானுக்காக நித்திரையை தவிர்த்து உண்ணாவிரதமிருந்து தியானத்தின் மூலம் தமது ஆன்மீக ஒழுக்கத்தை அடைவதற்காக செயற்படும் ஒரு மத ரீதியான புனித நாளாகவே சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுவதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூறியுள்ளார். நாட்டிலும் உலகளாவிய ரீதியிலும் வாழ்ந்து வரும் இந்து பக்தர்களின் அந்த ஆன்மீக பிரார்த்தனை நிறைவேறி அவர்களின் வாழ்க்கை நல்வழிப்படும் பட்சத்தில் அது அவர்களுடன் இணைந்து வாழும் ஏனைய சமூகத்தவர்களின் வாழ்க்கையிலும் ஒளியேற்றுவதாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் அது மதங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்திற்கும் வழிவகுக்கும் எனவும் ஜனாதிபதி தனது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு ஏற்றப்படும் தீபத்தினால் உலகின் இருள் நீங்குவதைப் போன்று உலக வாழ் இந்த மக்களின் இதயங்களில் இருள் நீங்கி ஒளி பெற்று நல்வாழ்வு வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மேலும் தெரிவித்துள்ளார். இன மத கலாசார பல்வகைமையின் அழகு மற்றும் பெருமதியை அறிந்து கொள்வதற்கு மகா சிவராத்திரி தினம் நம் அனைவருக்கும் பிரகாசத்தின் தினமாக அமையும் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரி தினத்தை மிகுந்த பக்தியுடன் கொண்டாடும் இந்து மக்களுக்காக பிரார்த்திப்பதுடன் ஆன்மீக விடுதலை மூலம் சாந்தி சமாதானம் நிலை பெற வேண்டும் எனவும் வாழ்த்துவதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இந்து மதத்தில் காணப்படுகின்ற சிறந்த அனுஷ்டானங்களும் விழாக்களும் மக்களை ஒற்றுமைப்படுத்துவதுடன் மாத்திரமன்றி இலங்கை மக்களிடையே பரஸ்பர புரிந்துணர்வை வலுப்படுத்திக் கொள்வதற்கும் துணை புரிவதாக எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் விடுத்துள்ள சிவராத்திரி தின வாழ்த்து செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்புனித மகா சிவராத்திரி தினத்தில் சமய அனுஷ்டானங்களில் ஈடுபடுகின்ற அனைவருக்கும் இறைவனின் அருட்கடாட்சமும் அருளும் கிட்ட வேண்டும் எனவும் சுபிட்சம் மற்றும் ஒற்றுமை என்பவற்றின் தாத்பரியத்தை பிரதிபலிக்க செய்கின்ற விழா ஒன்றினை கொண்டாடுவதற்கு வாய்ப்பு கிட்ட வேண்டும் எனவும் பிரார்த்திப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து சமூகங்களுக்கிடையிலும் நட்புறவு மிக்க அன்பு கலந்த உறவுகள் வலுவடைந்து சமாதானமாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்வதற்குரிய காலம் ஒன்று உருவாக வேண்டும் என பிரார்த்திப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கடந்த நான்கு வருடங்களில் அரச நிறுவனங்களில் இடம்பெற்ற முறைகேடுகளை விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு மனு ஒன்று கிடைத்துள்ளது.
ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் உறுப்பினர் ஒருவர் இந்த முறைப்பாட்டினை முன்வைத்துள்ளதாக ஆணைக்குழுவின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முறைகள் மோசடியுடன் பிரதமருக்கும் தொடர்பிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அது குறித்து பிரதமரிடம் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு தேவையான அனைத்து தரப்புகளையும் வழங்குவதற்கு தயாராக உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் உறுப்பினர் குறிப்பிட்டார். இந்த மனுவை ஆணைக்குழுவின் தலைவர் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் உபாலி அபேரத்ன உள்ளிட்ட குழுவினருக்கு அடுத்த வாரமளவில் கையளிக்கப்படும் எனவும் அவர் கூறினார். இதன் பின்னரே முறைப்பாடு குறித்து விசாரணை செய்வதா இல்லையா என்ற தீர்மானம் எட்டப்படும் எனவும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் உறுப்பினர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ரத்கம பகுதியில் கேரள கஞ்சாவுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஒன்றரை கிலோகிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இருபத்தி ஒன்று மற்றும் முப்பது வயதான இருவரும் முகத்துவாரம் தொடந்துவ பகுதிகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கேரள கஞ்சாவை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளும் கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை மாத்தறையில் கொக்கைனுடன் கைது செய்யப்பட்ட நடிகை உள்ளிட்ட பதினேழு பேர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
மாத்தறையில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் களியாட்டத்தில் ஈடுபட்டிருந்த போதே சந்தேக நபர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களுள் பதிமூன்று இளைஞர்கள் அடங்குவதுடன் அனைத்து சந்தேக நபர்களிடமிருந்தும் தலா இருபது கிராமுக்கும் அதிக கொக்கைன் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வயதுடைய கொழும்பைச் சேர்ந்தவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிண்ணியா கால்நடை வளர்ப்பாளர்கள் சங்கம் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
கிண்ணியா பிரதேசத்திலே ஒரு லட்சத்துக்கும் அதிகமான கால்நடைகள் இருக்கின்றன. இந்த கால்நடைகளிலே இதுவரைக்கும் நான்காயிரத்துக்கும் அதிகமான கால்நடைகள் இறந்துள்ளது. இன்றும் இப்பொழுதும் இறந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் அந்த மேய்ச்சல் நில பகுதியிலே தான் இருக்கின்றோம். அந்த பகுதியிலே த- தற்போதும் இறந்துள்ள பல கால்நடைகள் இந்த வயல் பிரதேசங்களிலே விழுந்து கிடக்கின்றன. நேற்று எமது கிண்ணியா பிரதேசத்துக்குள்ளே அயலாடி பகுதிக்கு வந்த அமைச்சர் கௌரவ அமீர் அலி அவர்கள் எங்களுடைய இந்த கருத்துகளுக்கு முரணான ஒரு கருத்தை சொல்லிவிட்டு சென்றது இன்னும் கால்நடை வளர்ப்பாளர்கள் மத்தியிலே பாரிய மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. நான்காயிரத்துக்கும் அதிகமான கால்நடைகள் எமது பகுதியிலே செத்திருக்க அமைச்சர்கள் பேசுகின்றார்கள், நானூறு கால்நடைகள் தான் இதுவரைக்கும் செத்துள்ளதாகவும் கால்நடை வளர்ப்பாளர்கள் பொய்யான செய்திகளை சொல்லுகின்றார்களோ தெரியாது என்கின்ற ஒரு செய்தியை அவர் பேசுகின்ற பொழுது.
அரசு அல்லது அரசு சார்பான அந்த நிறுவனங்கள் அல்லது கால்நடை வைத்திய அதிகாரிகள் இவர்கள் தொடர்ச்சியாக கால்நடை வளர்ப்பு சங்கத்திடமிருந்து தகவல்களை பெற்று எத்தனை மாடுகள் இறந்தது என்ற தகவல்களுக்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும். கௌரவ அமைச்சர் அமீர் அலி அவர்கள் சுமார் நானூறு மாடுகள் தான் கிண்ணியாவிலே இறந்ததாக கூறிவிட்டு சென்றிருக்கிறார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் அவர் அவர் சரியான தகவலை எடுத்து அங்கே பேசியிருக்க வேண்டும். சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள் இறந்து அந்த நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடை இறப்பால் கால்நடை வளர்ப்பாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பது.
தொடர்வது விளையாட்டு செய்திகள். கொழும்பு இசிபத்தன கல்லூரிக்கு எதிரான வருடாந்த ஒருநாள் போட்டியில் கொழும்பு தேர்ஸ்டன் கல்லூரி அணி நூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களால் வெற்றியீட்டியது.
டபிள்யூ ஏ சில்வா ஞாபகார்த்த சவால் கிண்ணத்திற்கான இந்த போட்டியானது இவ்வருடம் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கொழும்பு பி சராவல் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற கொழும்பு தேர்ஸ்டன் கல்லூரி அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. ஜெயவிஹான் மகாவித்தாரண எண்பத்தி மூன்று ஓட்டங்களையும் ரணேஷ் சில்வா அறுபத்தைந்து ஓட்டங்களையும் கொழும்பு தேர்ஸ்டன் கல்லூரி அணி சார்பாக பெற்றனர். நெவலி திக்வெல்ல ஐம்பத்தைந்து ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தேர்ஸ்டன் கல்லூரி அணி ஐம்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூற்று அறுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றது. வெற்றிலக்கை நோக்கி பதிலளித்தாடிய இசிபத்தன கல்லூரி அணி நூற்று பதினேழு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. எஷான் பெர்னாண்டோ பெற்ற இருபத்தேழு ஓட்டங்களை கொழும்பு இசிபத்தன கல்லூரி சார்பாக வீரர் ஒருவர் பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்டங்களாக பதிவானது. தேர்ஸ்டன் கல்லூரி சார்பாக அவிஷ்க கௌசல்யா மூன்று விக்கெட்டுகளையும் சதுரு டயஸ் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். நூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களால் வெற்றியீட்டிய தேர்ஸ்டன் கல்லூரி சில்வா ஞாபகார்த்த சவால் கிண்ணத்தை கைப்பற்றியது. தேர்ஸ்டன் கல்லூரியின் ஜெயவிஹான் மகாவித்தாரண போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருதை வென்றார்.
அந்த விளையாட்டு செய்தியோடு இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. சக்தி டிவி குளோபல் ஊடாகவும் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றிகள். தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள் சக்தி டிவி வழங்கும் நிகழ்ச்சிகளோடு. வணக்கம்.